இந்த மாதிரி ஒரு குறிக்கோளோடு செயல்பட ஆரம்பிச்சிங்கன்னா நான் சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையில் சுவிசேஷ ஊழியம் செம்மையாக இருக்கும். யோவான் மூணு பதினாறு என்ன சொல்லுது? யோவான் மூணு பதினாறு ம் வாசிங்க.
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை
ஆ தேவன் தம்முடைய ஒரே பேரான
குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன்
விசுவாசிக்கிறன் எவனோ. ஓகே, எத்தனை பேர் இயேசுவை விசுவாசிக்கிறீங்க? எப்படியா விசுவாசிக்கிறீங்க? எப்படியா விசுவாசிக்கிறீங்க? தேவனா விசுவாசிக்கிறீங்க தானே? இப்போ எதுக்கே இவ்வளோ கேள்வி பன்றீங்க? விசுவாசிக்கிறீங்க தானே அவரை தேவன் சொல்லி? ஓகே, அடுத்து வாசிங்க தொடர்ச்சியாக.
அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
ஆ ஆ கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு. அப்போ நித்திய ஜீவன்னா என்னது? ஹலோ, நித்திய ஜீவன்னா என்னது சொல்லுங்க? எவர்லாஸ்டிங் லைஃப், நித்தியமான வாழ்வை நீங்கள் வாழும்படிக்கு தேவன் உங்கள் மேலே அவ்வளவாக அன்பு கொண்டாராம் பிதாவானவர். அப்போ ஜீவன் என்ன? அங்கே இந்த இந்த நித்திய ஜீவனா செத்த பிறகு இல்லை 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 இல்லை, இப்போ நம்ம அனுபவிக்கிறோம்ல, அதுதான் அந்த ஜீவன். அப்போ நான் கேட்குறேன், நீங்கள் வழி சத்தியம் ஜீவனாக அவரை காட்சியளிக்க முடியுமா முடியாதா? நீங்கள் போய் ஆள்கிட்ட பேசலாமா இல்லையா? ஐயா, நீ இயேசுவை நம்பினா உன் வாழ்க்கையை தேவன் மாற்றுவாரியா, உன் வாழ்க்கை இதை காட்டிலும் சிறப்பாக இருக்கும்யா. அதுதான் வாழ்க்கை. இப்போ நீங்கள் வாழ்கிற அந்த ஜீவன், ஓகே, நீங்கள் வாழ்கிற அந்த வாழ்க்கையை நீங்கள் பிறர்கிட்ட சொல்லும் போது அவர் மாற்றி கொடுப்பாருன்றீங்க. நீங்கள் அந்த சத்தியத்தை நம்பியா, அந்த அவர் தான் சத்தியம், நீ நம்பணும், அவர் தான் வழியும் நம்பணும், அவரை காட்சியளிக்க தான் நான் வந்திருக்கேன் நான் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது நீங்கள் தான் அந்த வழியும் சத்தியமும் ஜீவனாக இருக்கீங்க. புரியுதா? ஆ, இப்போ நீங்கள் சொல்லலாம், இப்படி சொல்லலாம். அன்றைக்கி இப்போ அவர் சொன்னார், நானே வழி சத்தியம் ஜீவனாக இருக்கிறேன், என்ன இல்லாமல் ஒருவனும் பிதா இடத்தில் வரான். இப்போ நீங்கள் என்ன சொல்லணும்? நானே வழி சத்தியம் ஜீவனாக இருக்கேன், என்ன இல்லாமல் ஒருவனும் இயேசுக்கிட்ட வரான். முடிஞ்சு.
Make it simple. இந்த மாதிரி ஒரு குறிக்கோளோடு செயல்பட ஆரம்பிச்சிங்கன்னா நான் சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையில் சுவிசேஷ ஊழியம் செம்மையாக இருக்கும். ஏன் தெரியுங்களா? நீங்கள் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டீங்க, அந்த பொறுப்பு எடுத்துக்கிட்டீங்க. நானே நானே சத்தியம், நானே ஜீவன். அவரை காட்சியளிக்க என்ன இப்போ வச்சிருக்கிறாரு? இயேசுவை கிறிஸ்துவை யாரும் இப்போ பார்க்க மாட்டாங்க. ஹலோ, இப்போ இயேசு கிறிஸ்துவை யாரும் பார்க்க மாட்டாங்க, உங்களையும் என்னையும் தான் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறாங்க. புரிஞ்சா? அவ்வளோதான். So simple. ஆனால்